Hello viewers, welcome back to my channel Shreeja ulagam. இந்த வீடியோவில் நம்ம ஆலியா கட் குர்த்தி டாப் எப்படி கட் பண்ணி தைக்கணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஃபஸ்ட்டு இதனோட கட்டிங் வீடியோ பார்த்துடலாம். இதனோட மெஷர்மெண்ட் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அதை நீங்கள் பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக தெரியும். இதுக்கு இந்த ஆலியா கட் குர்த்தி டாப் வந்து கட் பண்ணுறதுக்கு மூணு மீட்டர் கிளாத் இருந்துச்சுன்னா உங்களுக்கு போதும். நான் ரெண்டு துணியாக எடுத்திருக்கேன். அதாவது டாப்புக்கும் கைக்கும் ஒரு கலரும், அதேமாதிரி பாட்டத்துக்கு ஒரு கலருமா எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் லேஸ் வச்சு கூட தச்சுக்கலாம். வாங்க இதை எப்படி கட் பண்ணுங்கிறத சொல்லித்தரேன். இந்த டாப் வந்து எக்ஸல் சைஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து டாப்பையும் பாட்டத்தையும் ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். உங்களோட துணியை இந்த மாதிரி திருப்பிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு சிங்கிள் கிளாத்தாக இருக்கணும். இதை எப்படி மடிக்கணுங்கிறத நான் சொல்கிறேன். இந்த மாதிரி சிங்கிள் கிளாத்தாக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து பதினோரு இன்ச்சு இருக்கிற மாதிரி வச்சுட்டு மடித்து போட போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் மடிக்கிறதா இருந்தால் ஒரு பன்னெண்டு இன்ச்சு போல் வச்சு மடித்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பன்னெண்டு இன்ச்சு வச்சுட்டு இந்த மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி மடித்து போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு துணி வந்து அந்த அளவுக்கு வீணாகாது. ஒரு வாட்டி இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இதை ஃபோல்டு பண்ணதுக்கப்புறமா அதை அப்படியே இந்த சைடு இப்படி மடிக்கணும். எந்த அளவுக்கு மடிக்கணும் அப்படின்னா, இந்த டாப்போட ஹைட் வந்து நான் பதினஞ்சு இன்ச்சு எடுத்திருக்கேன், தையலுக்கான அளவோடு சேர்த்து அதோடு சேர்த்தே எடுத்துக்கோங்க. இது போல் பதினஞ்சு இன்ச்சு இருக்கணும். இப்போ இதை மட்டும் மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி மடித்து போட்டதுக்கப்புறமா ஃபோல்டு பண்ண பக்கம் வந்து உங்கள் பக்கம் இருக்கணும். அதாவது ரெண்டு ஃபோல்டு பண்ண பக்கம் வந்து உங்கள் பக்கம் இருக்கணும். அப்போ தான் பேக் அண்ட் ஃப்ரண்ட் பீஸ்க்கு ரெண்டுத்துக்குமே கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கரெக்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதனோட ஷோல்டர் அளவு வந்து எடுத்துக்கலாம். இதோட லென்த் வந்து பதினஞ்சு இன்ச்சு, சரிங்களா? அடுத்து நம்ம ஷோல்டர் வந்து மார்க் பண்ண போகிறோம். ஷோல்டர் வந்து பதிமூணு இன்ச்சு, அதில் பாதி ஆறரை. அந்த ஆறரை இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கலாம். ஆறு இன்ச்சு மார்க் பண்ணதுக்கப்புறமா இந்த ஆம்ஹோல் லென்த் வந்து மார்க் பண்ண போகிறோம். அதுவும் ஆறரை இன்ச்சு. இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடம் கரெக்டாக மார்க் பண்ணியிருக்குமான்னு பார்க்கறதுக்காக இங்கேருந்து அந்த ஆறு இன்ச்சு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி ஒரு வாட்டி மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து தப்பு இல்லாமல் வரும். இப்போது இதை எல் ஷேப்புக்கு கோடு போட்டுடலாம். இவங்களோட செஸ்ட் ரவுண்ட் வந்து நாற்பது இன்ச்சு. நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன், சுடிதார் டாப்புக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்பவுமே உடம்ப லூஸ் விட்டு தான் எடுக்கணுமே. மேக்ஸி ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், சுடிதார் டாப்பாக இருக்கட்டும், ப்ளவுஸை தவிர நீங்கள் எந்த ட்ரெஸ் வந்து வீட்டில் போடுறது கொஞ்சம் நல்லா ஃபிட்டாக இல்லாமல் கொஞ்சம் லூஸாக போடணும் அப்படின்னு நினைப்பாங்க. எல்லா மற்ற ட்ரெஸ் எல்லாமே ப்ளவுஸை தவிர மற்ற ட்ரெஸ் எல்லாமே நீங்கள் லூஸ் விட்டு தான் அளவு எடுக்கணும், சரிங்களா? இதே மாதிரி நான் இவங்களுக்கு லூஸ் விட்டு அளவு எடுத்ததில் நாற்பது இன்ச் வந்திருக்கு. அதில் ஒரு பக்கத்துக்கான அளவை நான் மார்க் பண்ணுறேன்.
நாற்பதை நாலால் டிவைடட் பண்ணும்போது ஒரு பக்கத்துக்கு பத்து இன்ச்சு. இது வந்து ரெடி அளவு. இதுக்கு பக்கத்தில் தையலுக்கான அளவு ஒரு இன்ச்சு விட்டுக்கிறேன். ஒரு இன்ச்சு விட்டாலே போதும். ஏன்னா நம்ம எடுக்கும்போதே லூஸாக தான் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் கரெக்டாக இருக்கும் இவங்களுக்கு ஒரு இன்ச்சு வச்சிங்கன்னா. அதே மாதிரி இந்த எல் ஷேப் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இங்கேருந்து ஒன்றே கால் இன்ச் இது மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த ஷோல்டர் லென்த் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து இந்த மாதிரி டேப் வச்சு மடிச்சிங்கன்னா இதில் பாதி உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறம் இங்கே ஒரு கர்வ் வரைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு ஒரு கர்வ் வரைஞ்சிக்கோங்க. கரெக்டாக இதனோட ஹைட் இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்துல நம்ம கரெக்டான அளவு எடுத்துருக்கோம் பதினஞ்சு இன்ச்சு. இவங்களோட இடுப்பு சுற்றளவு வந்து அந்த பதினஞ்சு இன்ச்சில் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து அங்கே பதினஞ்சு இன்ச்சு எங்கே முடியுதோ அங்கேருந்து உங்களோட இடுப்பு சுற்றளவை நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு வருது இடுப்பு சுற்றளவு. அது நாலால் டிவைடட் பண்ணும்போது ஒரு பக்கத்துக்கு ஒன்பது இன்ச்சு. அந்த ஒன்பது இன்ச்சை இங்கே மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்தில் ஒரு இன்ச்சு தையலுக்கான அளவு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை கோடு போட்டுடலாம். இந்த இடம் போட்டிருக்கேன் இல்லைங்களா, இப்போ இடுப்பு சுற்றளவு இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறமா இந்த தையலுக்கான அளவோட சேர்த்தா நம்ம விட்டுருப்போம், அதனால் பிரச்சனை இல்லை. இங்கேருந்து ஒரு ஒரு இன்ச்சு வந்து மைனஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் இந்த டாப்பில் இந்த சைட் பிடிக்கும் போது நம்மளுக்கு தூக்கிட்டு இல்லாமல் இருக்கும், ஒரு பக்கத்துக்கு சைடில் தூக்கிட்டு இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த தையலுக்கான அளவோடு சேர்த்து இந்த மாதிரி உங்கள் டேப்பை வச்சு இது போல் மடிச்சிங்கன்னா இதனோட சென்டர் தெரியும். அதை இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இங்கே போட்டிருக்கோம் இல்லைங்களா தையலுக்கான அளவு, அதையும் இதையும் இது மாதிரி ஒரு ஸ்லாண்டிங் லைன் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்துடும். இந்த டாப் வந்து இந்த மாதிரி தான் நீங்கள் கட் பண்ணணும். அப்போ தான் சைடில் வந்து பார்க்க நல்லாயிருக்கும். அடுத்ததாக நெக் வித்து, இவங்களோட கழுத்து சுற்றளவு எவ்வளோன்னு சொல்லி நம்ம மார்க் பண்ணணும். மூணு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இவங்களோட கழுத்து சுற்றளவு மூணு இன்ச்சு. பேக் நெக் லென்த் வந்து நாலு இன்ச்சு. கழுத்து வந்து உங்கள் விருப்பம் தான், உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த டிசைன் வேணாலும் வச்சுக்கலாம். நாலு இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட் நெக் வந்து ஆறு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு டிசைன் வரையும் போது ஃபினிஷிங்கோடு அழகாக இருக்கும் பார்க்க.
பேக் நெக்கில் வந்து you neck கொடுத்துக்கலாம். இது ஆலியா கட்டுன்றதுனால ஃப்ரண்ட்டில் we neck கொடுத்தீங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்க. இங்கேருந்து அப்படியே இந்த இந்த பாயிண்ட் வரைக்கும் அப்படியே வி நெக்கை கொடுத்துக்குங்க. ஸ்கேல் வச்சு கொடுக்குறதுனாலும் கொடுத்துக்கலாம். இது கொஞ்சம் ஷேப்பாக வரணுன்றதுக்காக நான் ஸ்லீ கையிலே கொடுத்துக்கிறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இதை கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு கட் பண்ணும்போது பேக் பேக் பீஸை மட்டும் கட் பண்ணி எடுக்கணும். நான் அதனால் இந்த பேக் நெக் மட்டும் கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம பேக் பீஸை வெளியே எடுத்துக்கலாம். இந்த ஷோல்டர் ஜாயிண்டாக இருக்குது இல்லைங்களா, அதனால் அதை கட் பண்ணி விட்டுடலாம். இப்போது பேக் பீஸ் மட்டும் நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இப்போது ஃப்ரண்ட் பீஸில் தான் நம்மளுக்கு கட் பண்ண போகிறோம். இந்த நெக்கை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம இங்கே வந்து கைக்குழி எடுக்கணும் இல்லைங்களா, அது இந்த கரெக்டாக அந்த எல் ஷேப்பில் இந்த மாதிரி கோடு போட்டுட்டு இந்த ஆம் ஹோல் ரவுண்ட் இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு உள் பக்கமாக வர மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கர்வ் போட்டுக்கோங்க. கைக்குழி கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த இடத்துல சுருக்கம் இல்லாமல் இருக்கும் அந்த ஆம் ஹோல் ரவுண்டாண்ட. அதனால் கைக்குழி வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஃபஸ்ட்டு கட் பண்ணலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் நெக் எந்த அளவுக்கு விட்டுருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நம்ம இந்த கீழே விட்டுருக்கோம் இல்லைங்களா, இங்கேருந்து தான் நம்ம அந்த ஆலியா கட்டுக்கு ஃப்ரண்ட்டில் டிசைன் வைக்க போகிறோமே. இந்த கீழ் அளவுலேருந்து ஒரு அஞ்சு இன்ச் வந்து நீங்கள் மைனஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மைனஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போது இந்த கோட்டிலேருந்து இந்த கீழ் கீழே நம்ம அந்த ஷேப் வரைஞ்சோம் இல்லைங்களா, அங்கே வரைக்கும் ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கோடு போட்டுட்டு இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போது ஃப்ரண்ட் பீஸும் நம்ம கட் பண்ணிட்டோம். ஆலியா கட் குர்த்திக்கு உங்களோட ஃப்ரண்ட் பார்ட் வந்து இப்படி தான் இருக்கும். பேக் பீஸும் கட் பண்ணியாச்சு. அடுத்து ஸ்லீவ் எப்படி கட் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போது கை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் துணி இது மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். அதை நீங்கள் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு இன்னொரு ஃபோல்டிங் வந்து இங்கேருந்து இப்படி ஃபோல்டு பண்ணிக்கோங்க.
இப்போது ஃபோல்டு பண்ணதுக்கப்புறமா இந்த ரெண்டு கைக்கு ஃபோல்டு பண்ணது பக்கம் வந்து உங்கள் பக்கம் இருக்கணும். இந்த பக்கம் வந்து ஓப்பன் சைடு இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. கீழே வந்து ஈவனாக இருக்கான்னு சொல்லி பார்த்து ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டு இந்த பிசுரை கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணதுக்கப்புறமா கீழே வந்து அரை இன்ச்சு தைக்கிறதுக்காக விட்டுக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம கையோட ரெடி அளவு பதினஞ்சு இன்ச்சு. த்ரீ ஃபோர் ஸ்லீவ்ன்றதுனால பதினஞ்சு இன்ச்சு வச்சா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே லென்த் வேணும்னா உங்கள் இஷ்டம் நீங்கள் வச்சுக்கலாம். பதினஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு கோடு போட்டுடலாம். இதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு நம்ம பாடி பீஸோட ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா ஸ்லீவை, அதுக்கு தையலுக்கான அளவு அந்த அரை இன்ச்சு மார்க் பண்ணி அதுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ உங்களோட கை சுற்றளவு நீங்கள் த்ரீ ஃபோர் ஸ்லீவ் எங்கே எடுக்கிறீங்களோ அந்த இடத்த முடிகிற இடத்துல அவங்க கை சுற்றளவு வந்து எடுத்துக்கோங்க. ஆறு இன்ச்சு வந்து ஒரு பக்கத்துக்கு, அதாவது அதாவது அவங்க கை சுற்றளவு வந்து பன்னெண்டு இன்ச்சு, அது பாதியை எடுக்கும்போது ஒரு பக்கத்துக்கு ஆறு இன்ச்சு, அது கூட ஒரு ஒரு இன்ச்சு தையலுக்கான அளவு. இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே மார்க் பண்ணதுக்கு அப்புறமா அடுத்து நம்ம கைக்கு வர ஆம் ஹோல் ரவுண்ட் வந்து எப்படி மார்க் பண்ணுங்கிறத நான் சொல்கிறேன். இந்த இடத்துல இந்த மாதிரி போட்டு வச்சுட்டிங்களா? இப்போது உங்களோட துணியோட ஃப்ரண்ட் பீஸ் எடுத்துக்கோங்க. இந்த ஃப்ரண்ட் பீஸில் ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்கான அளவு, சரிங்களா? நம்ம ஷோல்டர் பிடிக்கிறதுக்கு அரை இன்ச்சு விட்டுருப்போம். அந்த அரை இன்ச்சை வந்து இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து உங்கள் டேப்பை இந்த ரவுண்ட்லேயே இது மாதிரி சுற்றிட்டே போங்க. இந்த மாதிரி வச்சிங்கன்னா ஒன்பதரை இன்ச் வருது. அந்த ஒன்பதரை இன்ச்சை இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணுங்கள். ஒன்பதரை இன்ச் வந்து மார்க் பண்ணிட்டீங்களா? அடுத்து வந்து இங்கேருந்து இந்த இறக்கம் எவ்வளோ வந்து மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு அந்த ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து வரையணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். எவ்வளோ மைனஸ் பண்ணணுங்கிறத சொல்கிறேன். இப்போது அதே இந்த இடத்துல வாங்க. ஃப்ரண்ட் பீஸில் இங்கே எல் போட்டிருக்குங்களா, இந்த இடத்துல உங்கள் டேப்பை வச்சுக்கிட்டு இந்த நம்ம தையலுக்கான அளவுக்கு முன்னாடி இந்த ரெடி அளவுக்கு ஒரு ஒரு இன்ச்சு போட்டிருப்போம் இல்லைங்களா, அது வரைக்கும் எடுக்கணும். மூன்றரை இன்ச் வருது. அந்த மூன்றரை இன்ச்சை தான் நம்ம இங்கே மைனஸ் பண்ண போகிறோம். மூன்றரை இன்ச்சு வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஆம் ஹோல் ரவுண்ட் வரைகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடு. இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கோங்க. எப்பவுமே உங்களுக்கு பாடி பீஸோட கை ஜாயின் பண்ணும்போது அரை இன்ச்சு கால் இன்ச்சுன்னு மீறதெல்லாம் வராது. அந்த பிரச்சனையே வராமல் உங்களுக்கு பாடி பீஸ் வந்து கரெக்டாக வரும். இப்போ இங்கேருந்து ஆம் ஹோல் ரவுண்ட் வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ உங்கள் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு கர்வ் வரைஞ்சிக்கோங்க.
நீங்கள் வைக்கும்போது இந்த தையலுக்கான அளவில் இருக்கணும் உங்கள் ஸ்கேலு. இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு கர்வ், அவ்வளோதான். இப்போ இந்த கோட்டையும் இந்த கோட்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து இங்கேருந்து இங்கே ஒரு இன்ச்சு தையலுக்கான அளவு அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த தையலுக்கான அளவுக்கும் அந்த தையலுக்கான அளவுக்கும் ஒரு கோடு போட்டுக்கலாம். அவ்வளோ ஸ்லீவ் வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கீழே மடித்து தைக்கிறதுக்கு நம்மளுக்கு தெரியணுன்றதுக்காக இது இப்படி மடித்து சின்னதாக we cut பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் தைக்கும் போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த ரெடி அளவுலேயும் இப்படி பிடிச்சி ஒரு we cut பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் ஷோல்டர் கூட நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, தெரியணுன்றதுக்காக இங்கேயும் ஒரு we cut பண்ணிக்கலாம். இப்போது கை வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இதுக்கு எப்படி கை குழி வெட்டணுங்கிறத சொல்கிறேன். இப்படி உங்களோட கையை வந்து பிரித்து போட்டுக்கோங்க. ஒரு துணியோட நல்ல பக்கத்துக்கு மேலே இன்னொரு கையோட நல்ல பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. உள்ளே பார்க்கும்போது ரெண்டுமே நல்ல பக்கமாக இருக்கணும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம இங்கே ஷோல்டரோட ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு we cut பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அது ரெண்டும் இது மாதிரி சென்டராக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இங்கே we cut பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த கை ரெடி அளவுக்கு அங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த we cut பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இங்கேயும் இந்த மாதிரி சென்டரில் ஒரு கோடு போட்டுட்டு உங்கள் டேப்பை இதிலேருந்து இந்த கோடு வரைக்கும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை அப்படியே மடிச்சிங்கன்னா இதனோட சென்டர் வந்து உங்களுக்கு தெரியும். அதை இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து ஒரு முக்கால் இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு கர்வ். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கைக்குழி வந்து கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ஆம் ஹோல் ரவுண்டாட்டம் சுருக்கம் வராமல் இருக்கும். அதனால் இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போது நம்ம கைக்குழி வந்து கட் பண்ணிட்டோம். கை வந்து கட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம பாட்டம் பீஸ் எப்படி கட் பண்ணாங்கிறத சொல்லித்தரேன். பாட்டம் பீஸ் தைக்கிறதுக்காக நான் ரெண்டு மீட்டர் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு ஃப்ரண்ட்டுக்கு ஒரு மீட்டரும் பேக்குக்கு ஒரு மீட்டர்னு சொல்லி ரெண்டு மீட்டர் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி அந்த ரெண்டு மீட்டர் சொன்னேன் இல்லைங்களா, அதை இந்த மாதிரி இந்த ஓப்பன் சைடு எடுத்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதனோட ஃபோல்டு பண்ண பக்கம் இருக்கு இல்லைங்களா, இதை கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு ரெண்டு பக்கத்துக்கு பீஸ் கரெக்டாக எடுக்க முடியும்.
இப்போ இது பேக் பீஸ்க்கு அண்ட் ஃப்ரண்ட் பீஸ்க்குன்னு ரெண்டாக கட் பண்ணிட்டோம். இப்போ இதனோட லென்த் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் பீஸுக்கு வந்து நாற்பது இன்ச்சும் பேக் பீஸுக்கு முப்பத்தஞ்சு இன்ச்சுன்னு சொல்லி ரெண்டு கிளாத் நம்ம எடுக்க போகிறோம். மேலேருந்து ஃபஸ்ட்டு முப்பத்தஞ்சு கிளா முப்பத்தஞ்சு இன்ச்சுக்கு ஒரு துணி எடுத்துக்கலாம். இந்த முப்பத்தஞ்சு இன்ச்சுக்கு அளந்து கோடு போட்டோம் இல்லைங்களா, அதை வந்து இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு பெரிய கோடாக போட்டுக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணும்போது இந்த மேலே இருக்கு இல்லைங்களா, இந்த கிளாத்தை மட்டும் கட் பண்ணுங்கள். இப்போ இந்த கிளாத்தை வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ இது வந்து நம்மளுக்கு பேக் பீஸு. இதுலேயே நம்மளுக்கு தையலுக்கான அளவு இந்த கீழே மடிச்சு தைக்க அரை இன்ச்சும் மேலே வந்து இந்த பாடி பீஸோட ஜாயின் பண்ண இல்லைங்களா, அதுக்கான அரை இன்ச்சும் சேர்த்து தான் நான் இதுக்கு அளவாக முப்பத்தி அஞ்சு எடுத்திருக்கேன். இப்போது இதுலேருந்து அஞ்சு இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஆலியா கட் அப்படின்றதுனால நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டில் அஞ்சு இன்ச்சு வந்து மைனஸ் பண்ண இல்லைங்களா, அந்த அஞ்சு இன்ச் வந்து இங்கே நம்ம சேர்த்துக்கணும். அப்போ தான் டாப் வந்து தைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ரெண்டுமே ஒரே ஈக்குவலில் கீழே நம்மளுக்கு வரும். இங்கேருந்து அஞ்சு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இந்த டாப்பில் மைனஸ் பண்ண அந்த அஞ்சு இன்ச்சு இந்த பாட்டத்தில் சேர்த்துக்கணும் நம்ம. இப்போ இதையும் ஸ்கேல் வச்சு கோடு போட்டுடலாம். இப்போ இதையும் கட் பண்ணிடலாம். இப்போ பேக் பீஸ் எடுத்துடலாம். ஃப்ரண்ட் பீஸை இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டாக மடித்ததுக்கப்புறமா இந்த ஓப்பன் பண்ண பக்கம் இருக்கு இல்லைங்களா, இங்கேருந்து ஒரு அஞ்சு இன்ச்சு வந்து மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து இந்த ஃபோல்டு பண்ண பக்கம் இருக்கு இல்லைங்களா, கரெக்டாக இந்த இடம் அது வரைக்கும் ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போது இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை எப்படி தைக்கணுங்கிறத நான் சொல்கிறேன்.
உங்களோட ஃப்ரண்ட் பார்ட் வந்து அந்த டாப்பை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இங்கே பீஸ் கொடுத்து கழுத்து திருப்பி அடிச்சுக்கோங்க. கரெக்டாக இந்த சென்டர் வந்து இந்த பாட்டத்தோட சென்டரில் இது மாதிரி இருக்கணும். இது வரைக்கும் நீங்கள் குட்டி குட்டியாக ப்ளீட் வச்சுட்டு வாங்க. நடுவில் மடிச்சிருப்போம் இல்லைங்களா, இது வந்து இந்த பாதிக்கானது, இதுலேருந்து இந்த பாதிக்கானது, சரிங்களா? இந்த நடுவில் வச்சுட்டு உங்களால் எவ்வளோ ப்ளீட் வைக்க முடியுமோ அந்த ப்ளீட் அளவுக்கு இங்கே வச்சுட்டு வந்துடணும். இந்த அளவுக்கு இந்த மாதிரி ப்ளீட் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இதிலேருந்து இந்த பக்கம் இந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி இங்கேயும் நிறைய ப்ளீட் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் ப்ளீட் வச்சு தைக்கணும். இந்த பா பாடி பீஸ் வந்து எப்பவுமே நம்ம டாப் தைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி மடித்து தைச்சிக்கணும். கீழே வந்து ப்ளீட் வச்சு தைக்கணும். இந்த பாட்டம் பீஸை ப்ளீட் வச்சு தைக்கணும். இதுதான் மெத்தடு. நான் கட்டிங் வீடியோ போட்டேன், நீங்கள் இதை வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இல்லை ஸ்டிச்சிங் வீடியோ வேணும் அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி தான் பேக் பீஸும் பேக் பீஸும் அதே மாதிரி தான். உங்கள் அந்த பாடி பீஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த பாட்டம் பீஸை இந்த மாதிரி ப்ளீட் வச்சு தைச்சிக்கோங்க. ஃபுல்லாகவே ப்ளீட் வைக்கணும் இதுக்கு ஏற்ற மாதிரி. அவ்வளோதான். நான் ரொம்ப ஈஸியாக வந்து உங்களுக்கு ஆலியா கட் குர்த்தி எப்படி கட் பண்ணுங்கிறத சொல்லி கொடுத்துருக்கேன். நான் சொல்லி கொடுத்த மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் தைங்க, உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த கட்டிங் வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணுறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.